வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். மட்டக்களப்பில் ஜனாதிபதி அவர்களை சந்தித்திருக்கின்றார் சாணக்கியன். மட்டக்களப்பில் ஜனாதிபதி அவர்களை மயிலத்தமடு மதபானை பண்ணையாளர்களுடன் சந்தித்து அவர்களின் நீண்டகால பிரச்சினை தொடர்பாக கோரிக்கை விடுத்திருக்கின்றார். எமது நாட்டில் ஜனாதிபதி என்ற வகையில் அவரினால் தீர்த்து வைக்கக்கூடிய எமது மாவட்ட பண்ணையாளர்களின் பிரச்சினை பலமுறை அவருடன் வேண்டுகோள் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான தார்மீக பொறுப்பும் கடமையும் அவரிடமுமே இருக்கின்றது. வரவேற்பை எதிர்ப்பவர்கள் நாம் எமது மக்களின் பிரச்சினையை தீர்க்க முனைபவர்கள். மக்களுக்காக எமது பயணம் தொடரும் என்றும் எமது மக்கள் என்ற பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கும் போது அவர்களுக்கான நிரந்தர தீர்வு எமது இலக்கு. நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி ஜனாதிபதியினால் செய்யக்கூடிய விடயங்கள் இன்று மேற்கொள்ளப்படவில்லை. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதை அடுத்து முதல் சந்திப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினை சந்தித்தனர். அந்த சந்திப்பு போது நாங்கள் முன்வைத்த கோரிக்கைகள் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளக்கூடிய செயற்பாடுகளை ஜனாதிபதி முதலில் செய்ய வேண்டாம். ஏனைய வேட்பாளர்களால் வாக்குறுதிகளால் மட்டுமே வழங்க முடியும். ஜனாதிபதியினால் மாத்திரம்தான் கூறியதை செய்ய முடியும். மக்கள் பிரதிகளாக மக்களின் பிரச்சினைகளுக்கு ஜனாதிபதியிடம் கூறினாலும் துறைசார் பிரதிகளாக காணப்படும் சங்கங்களும் ஜனாதிபதியிடம் தம் பிரச்சினையை முன்வைத்தால் மாத்திரமே ஜனாதிபதி எமது பிரச்சினையை உணர்வார். ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்தவர்கள் அவர்கள் தப்பிப்பதற்காக மட்டக்களப்பு மாவட்ட மக்களின் எதிர்காலத்தை அடகு வைத்து அவர்களின் சுயநலனுக்காக மாறி மாறி அறிக்கைகளை வெளியிடுகின்றார்கள். நாங்கள் எப்போதும் மக்களின் நலனுக்காக இருப்போம். நல்லாட்சி கால பகுதியில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடன் பயணித்த நாங்கள் தற்பொழுது ராஜபக்ச குடும்பத்துக்கு தோழமையாக செயற்படுகின்றனர் என்பதனால் அவருக்கு நாங்கள் ஆதரவு வழங்கவில்லை. ராஜபக்ச குடும்பத்தினர் எமது மக்களுக்கு எதிராக செய்த அநீதிகள், கொலைகள் நாங்கள் மறவாமல் இருப்பதனால் அவர்களோடு சேர்ந்து பயணிக்க முடியாது. அன்றும் இன்றும் நாங்கள் ஒரே நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். ஆனால் மாறி மாறி வாக்குறுதிகளை வழங்குவோர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டால் அவருக்கு ஆதரவு வழங்குவதாக நாம் சுயநலனில் நிமித்தம் கூற முடியும். நாங்கள் தப்பித்துக்கொள்ள இதையும் செய்பவர்கள் பற்றி நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோளும் வைத்திருக்கின்றார் சாணக்கியன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் நீதி கோரி போராட்டம். மட்டக்களப்பு மாவட்டம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் நீதி கோரி போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. மட்டக்களப்பு மாவட்டம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலநாயக தலைமையில் இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் பெருமளவோர் கலந்து கொண்டனர். சமூகத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் கோரிக்கை அடங்கிய மனு ஒன்றும் சங்க செயலாளரிடம் வாசிக்கப்பட்டது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் நீதி கோரி மாபெரும் போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்தனர். நூற்றுக்கும் மேற்பட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கலந்து கொண்டிருப்பதுடன் ஒரு மணி நேரம் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருந்தது.
ரஷ்யா உக்ரைன் போரில் இலங்கையர்கள் ரஷ்யாவுக்கு புறப்படும் இலங்கையின் உயர்மட்ட குழுவினர். ரஷ்யா உக்ரைன் மோதலில் ரஷ்யாவுக்காக போரிட்டு வருவதாக கூறப்படும் இலங்கையின் ஓய்வு பெற்ற இராணுவ உறுப்பினர்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக இலங்கை உயர்மட்ட குழு ஒன்று ரஷ்யா புறப்படுகின்றது. இந்த குழுவில் வெளிவார இராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தலைமையில் உறுப்பினர்கள் கொண்ட குழுவே ரஷ்யாவுக்காக வெளிக்கிட்டிருக்கின்றனர். தமது விஜயத்தின் போது தூதுக்குழுவினர் ரஷ்ய வெளியுறவுத்துறை பிரதி அமைச்சர் மற்றும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார். இதற்கமைய இந்த பேச்சுவார்த்தைகள் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் நடைபெறும். ரஷ்ய உக்ரைன் போரில் ஓய்வு பெற்ற இலங்கை இராணுவத்தினர் தொடர்பு குறித்து எந்த குறிப்பிடத்தக்க தகவலும் இல்லை என்று வெளியுறவு அமைச்சு தெளிவூட்டலை வழங்கியிருக்கிறது. அதேவேளை ரஷ்ய அரசாங்கத்தில் வழங்கப்படாத இந்த தகவல்களுக்கு ரஷ்ய தனியுரிமை சட்டங்களே காரணம் என்ற இராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய கருத்து வெளியிட்டுள்ளார். இதன் விளைவாக போரில் உயிரிழந்த இளைஞர்கள் பற்றிய உத்தியபூர்வ அறிக்கைகள் கிடைக்கவில்லை. எவ்வாறு இருப்பினும் ரஷ்யாவிலிருந்து கிடைத்த உத்தியபூர்வ தகவலின் அடிப்படையில் நானூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ரஷ்ய ஆயுதப்படைகளில் இணைந்துள்ளனர். இதே நேரில் உக்ரைன் போரிலும் இலங்கை இராணுவ வீரர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றனர். அவர்களுடைய பெயர் விவரங்கள், எத்தனை நபர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்ற விவரங்களை இலங்கை அரசாங்கத்துக்கு உக்ரைன் அரசாங்கம் கொடுப்பதற்கு மறுத்துவிட்டது. ஆனால் ரஷ்ய தரப்பில் ஓரளவு சாதகமான பதில் கிடைத்திருப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமும் அறிவிக்கிறது. ஹன்வெல்ல மாணவி மீதான தவறான நடத்தை எட்டு இளைஞர்கள் தடுத்து வைத்து விசாரணை. கொழும்பு புறநகர் பகுதியான கன்வெல்ல பிரதேசத்தில் பதினாறு வயதுடைய மாணவியை கூட்டாக தவறான நடத்தைக்கு உட்படுத்தியாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரில் எட்டு இளைஞர்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய உத்தரவு. பாதிக்கப்பட்ட மாணவியின் நண்பர் என்று தெரிவிக்கப்படும் ஒருவர் உட்பட எட்டு இளைஞர்களை நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுத்து வைக்க விசாரணை செய்யுமாறு நீதவான் உத்தரவு வழங்கியிருக்கின்றார். சந்தேக நபர்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு ஹன்வெல்ல போலீசார் மேலதிக கால அவகாசம் கூறியிருக்கிறார். ராணல ஏல்தர பிரதேசத்தில் வசிக்கும் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாதிக்கப்பட்ட பதினாறு வயது மாணவி உள்ளூர் அதிகாரிகளுடன் தாக்குதல் குறித்து முறையிட்டதை அடுத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் காதலியுடன் போலீஸ் கணவன் எக்கு தப்போ வீடியோக்களை அனுப்பி மிரட்டிய போலீஸ் மனைவி. அமைச்சரின் பாதுகாப்பு பிரிவில் போலீஸ் கான்ஸ்டபிளாக பணிபுரியும் கணவர் தனது முன்னாள் காதலியுடன் உடலுறவு கொள்ளும் வீடியோக்களை இணையத்தில் வெளியிடுவதாக மிரட்டி அவரது முன்னாள் காதலிடமிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் கப்பம் கோரிய ஓய்வு பெற்ற பெண் போலீஸ் கான்ஸ்டபிளான மனைவியை கொழும்பு மேலதிகமான நீதிமன்றம் உத்தரவு வைத்திருக்கிறது. சிறுவர் மகளிர் பணியகத்தில் கைது செய்யப்பட்டு அவருடன் ஆஜர்படுத்தப்பட்ட அமைச்சரின் பாதுகாப்பு பிரிவில் பணிபுரியும் போலீஸ் கான்ஸ்டபிளான அவரது கணவரை தனது ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பணியில் விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார்.
சந்தேகத்துக்குரிய அமைச்சரவை பாதுகாப்பு பிரிவு போலீஸ் கான்ஸ்டபிள் முறைப்பாட்டாளர் பெண்ணுடன் பாடசாலை இருந்த காலத்தில் இருபது வருடங்களுக்கு மேலாக காதல் தொடர்பில் இருந்துள்ளார். அந்த பெண் வேறு ஒருவரை திருமணம் செய்ய காரணத்தினால் பெண் போலீஸ் கான்ஸ்டபிளை திருமணம் செய்துள்ளதாகவும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்படுகிறது. முறைப்பாட்டாளரின் கணவர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்றதை அடுத்து சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிளுடன் மீண்டும் காதலுறவை வளர்த்து கொண்டு அவருடன் வெவ்வேறு இடங்களுக்கு சென்று உடலுறவு கொண்டுள்ளார். அப்போதெல்லாம் இருவரும் உல்லாசமாக இருந்ததை போலீஸ் கான்ஸ்டபிள் தனது கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்திருக்கின்றார். ஓய்வு பெற்ற பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் கணவரின் கை தொலைபேசியை சோதித்த போது பாலியல் வீடியோக்கள் பார்த்ததாகவும் அந்த பெண்ணின் தொலைபேசி எண்ணை கண்டறிந்த பாலியல் வீடியோக்களை அவருக்கு வெளிநாட்டில் இருக்கும் அவரது கணவருக்கு அனுப்பியதாக முறைப்பாட்டில் சொல்லப்படுகின்றது. அந்த பெண்ணை அழைத்து பாலியல் வீடியோக்கள் இணையத்தில் வெளியிடுவதாக அச்சுறுத்தி ஐம்பது லட்சம் ரூபாய் கப்பம் பெற முயன்ற சந்தேக நபர் மற்றும் அவரது கணவர் போலீஸ் கான்ஸ்டபிளும் கைது செய்யப்பட்டிருப்பதாக நீதிமன்றம் அறிவிக்கின்றது. பாலியல் வீடியோக்கள் இணையத்தில் வெளியிட வேண்டாம் என்று சந்தேக நபரிடம் முறைப்பாடு செய்தவரே கோரிக்கை விடுத்ததாகவும் ஓய்வு பெற்ற போலீஸ் கான்ஸ்டபிளான பெண்ணோ அவரது கணவரோ கப்பம் கோரவில்லை என்றும் சந்தேக நபர் சார்பில் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். கப்பம் தொகை வழங்குமாறு முறைப்பாட்டாளரின் முன்மொழிவுக்கு சந்தேக நபர் சம்மதித்துள்ளதாகவும் அவர்களுக்கிடையில் இடம்பெற்ற உரையாடல்கள் ஒலிநாடாக்கள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் சிறுவர் பெண்கள் பணியகம் சார்பில் ஆஜரான உப போலீஸ் பரிசோதகர் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஓயல் பரீட்சை பெறுபவர்கள் குறித்து வெளியாகியிருக்கும் விசேட அறிவித்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கல்வி பொதுத்தர சாதாரண பரீட்சை பெறுபவர்கள் பத்து நாட்களுக்குள் வெளியிடப்படும் என்ற பரீட்சை திணைக்களம் அறிவிக்கின்றது. இந்த வாரத்துக்குள் பெறுபேறுகளை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவ்வாறு இல்லையெனில் பத்து நாட்களுக்குள் பெறுபேறுகள் வெளியிடப்படும் என்று பரீட்சை ஆணையாளர்கள் நாயகம் அறிவிக்கின்றார். சாதாரண பரீட்சைகள் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்றதாகவும் அதில் நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றினர். அவர்களில் மூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் என்றும் அறுபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒரு பேர் தனியார் விண்ணப்பதாரர்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் இருநூற்றி ஏழு ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி இருபத்தி ஏழு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி மூன்று ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி முப்பது ரூபா, ஸ்டீலிங் பவுன் முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி ஒன்பது ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எண்ணூற்றி பத்து ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி மூன்று ரூபா, சவுதி அரேபியா ரியால் எண்பத்தி ஒரு ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எண்பத்தி மூன்று ரூபா.
விமானத்தில் இலங்கையரின் பயணப்பொதியில் திருட்டு, இரண்டு சீன பிரஜைகள் கைது. துபாயிலிருந்து கட்டுநாயக்கா நோக்கி பயணித்த விமானம் ஒன்றில் பயணித்த இலங்கையர் ஒருவரின் பயணப்பொதியிலிருந்து பெறுமதியான பொருட்களை திருடியதாக கூறப்படும் சீன பிரஜைகள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஒரு வயதுடைய இரண்டு சீன பிரஜைகளே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். ஹிக்கடு பிரதேசத்தினைச் சேர்ந்த நபரின் பணப்பகுதியிலிருந்து இவ்வாறு பெறுமதியான பொருட்கள் திருடப்பட்டன. பாதிக்கப்பட்ட இலங்கையரும் கைது செய்யப்பட்ட சீன பிரஜையும் அதிகாலை துபாயில் இருக்கும் அபுதாபி நகரத்திலிருந்து விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். பாதிக்கப்பட்ட இலங்கையர் விமான நிலையத்தில் வைத்து தனது பயணப்பொதியை பார்த்தபோது தனது பொருட்கள் அனைத்தும் திருடப்பட்டுள்ளதை அவதானித்தார். பின்னர் பாதிக்கப்பட்ட இலங்கையர் இதொடர்பில் விமான நிலைய போலீசாருக்கு தெரிவித்ததை அடுத்து போலீசார் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேகநபர் இருவரும் கைது செய்யப்பட்டனர். திருடப்பட்டதாக கூறப்படும் ரத்தினக்கல் பதித்த மோதிரம், இரண்டு தங்க மோதிரங்கள், தங்க மாலை, கைக்கடிகாரம் உட்பட பதினோரு லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. நெருக்கடிகளை கண்டு ஓடிப்போகும் தலைவர்களால் நாட்டுக்கு நன்மை கிடைக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. நாட்டின் நெருக்கடியை கண்டு ஓடிப்போகும் தலைவர்களிடமிருந்து நாட்டுக்கு நன்மையை எதிர்பார்க்க முடியாது என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருப்பதுடன், நாடு அராஜகமாக இருந்தபோது நாட்டின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்காவிட்டால் இன்று நாட்டின் நிலைமை நினைத்து பார்க்க முடியாது. மட்டக்களப்பில் அரசியல் பொது அமைப்புகள் சேர்ந்த பலரை சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கின்றது. இன்று நாடு மிக கடினமான நிலையில் இருக்கின்றது. கடந்த ஆட்சியின் போது இந்த நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு குறைந்தபட்சம் மூன்று பில்லியன் டாலர் கையிருப்பில் வைத்திருக்க வேண்டும் என்பதை கூறியிருந்தேன். எந்த அரசியல் கட்சியும் அந்த உண்மையை சொல்லவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள், மக்கள் விடுதலை முன்னணியினர் இது பற்றி சொன்னார்கள். நாங்கள் மட்டும் நாட்டுக்கு உண்மையை கூறியதனால் நாங்கள் பொய்ப் பிரச்சாரம் செய்கின்றோம் என்று மக்கள் நினைத்தனர். அரசியல் நிலைப்பாடு எவ்வாறாக இருந்தாலும், கருத்து வேறுபாடுகள் எவ்வாறு இருந்தாலும் நாட்டின் எதிர்காலத்துக்காக உண்மையை பேச வேண்டாம். அரசியலில் நாம் எப்போதும் உண்மை பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. சென்ற இலங்கை ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி வேட்பாளர் ஒளித்து வைத்திருந்த இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான டொலர்கள் கரையான் அரித்தது. முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளர் வைத்திருந்த சுமார் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான ஐக்கிய அமெரிக்க டொலர்கள் கரையான் அரித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நன்கொடையாளர்களிடமிருந்து பெறப்பட்ட சுமார் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான அமெரிக்க டொலர்கள் இவ்வாறு கரையான்களால் அரிக்கப்பட்டிருப்பதாக லங்காதீப இணையதளம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட முன்னாள் வேட்பாளர் ஒருவர் ரகசியமாக பாதுகாப்பு பெட்டகத்தில் வைத்திருந்த டொலர்களை இவ்வாறு கரையான் அரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
இந்த முன்னாள் வேட்பாளரின் கோரிக்கையின் பேரில் ஒரு பிரதானியின் தலையீட்டின் மூலம் கரையான் உள்ள டொலர்கள் நோட்டுக்கு பதிலாக புதிய டொலர் நோட்டுக்கு முன்னாள் வேட்பாளர் சமீபத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற நடவடிக்கையின் பின்னர் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு நன்கொடையிடமிருந்து முன்னாள் வேட்பாளர் இந்த டொலர்களை பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் டொலர்கள் எடுப்பதற்காக டொலர் வைப்பிலிடப்பட்டுள்ள பணப்பெட்டகத்தை சோதனையிட்ட போது கரையான்கள் அவற்றை அழித்துள்ளமை கண்டறியப்படுகிறது. அதன் பின்னர் அந்த டொலர்களை புதிய நோட்டுகளாக மாற்ற பிரதானியிடம் வேட்பாளர் உதவி கேட்டிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளர் டொலர் சம்பவமே அண்மை நாட்களாக அரசியல் களத்தில் பல இடங்களில் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் துன்புறுத்தப்படும் பணிப்பெண் கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல். சவுதி அரேபியாவில் வீட்டு பணிப்பெண்ணாக சேவைக்கு சென்று அறையொன்றில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு குழந்தைகளின் தாயான முப்பத்தி மூன்று வயதுடைய திசா சிரோமி அவரது மரணம் நெருங்கி வருவதாக தனக்கு நெருங்கியவர்கள் அறிவித்துள்ளனர். புலனறுவை திம்புலாகா இலக்கம் முப்பத்தி எட்டு ஹாசாபுரம் பிரதேசத்தில் வசிக்கும் சுமார் ஒரு வருடத்துக்கு முன்னர் சவுதி அரேபியாவின் சகா நகரில் தங்குமிடம், உணவு, சம்பளம், தண்ணீர் கூட இன்றி அடைத்து வைக்கப்பட்டதாகவும் கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட நிலையில் கழிந்து வரும் நாட்கள் தொடர்பிலும் இலங்கை அறியப்படுத்தியுள்ளார். சொந்த வீடு, குழந்தைகளுக்கு கல்வி நடவடிக்கைகள் மேற்கொள்ள பணம் சம்பாதிக்கும் நோக்கில் இரண்டு பிள்ளைகளையும் தனது பெற்றோரிடம் விட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி குருநாகல் பிரதேசத்தில் அமைந்திருக்கும் முகவர் நிலையம் ஒன்றினூடாக அந்த பெண் சவுதி அரேபியாவில் வீட்டு பணிப்பெண்ணாக சென்றுள்ளார். என்னை இப்போது சுமார் மூன்று நான்கு நாட்களாக அறையொன்றில் உணவு தண்ணீர் எதுவுமின்றி அடைத்து வைத்து சித்திரவதை செய்கின்றனர். இந்த வீட்டில் ஆறு பேர் செய்ய வேண்டிய வேலையை நான் மட்டும் தனியாக செய்ய வேண்டிய நிலைமைகள் காணப்படுகின்றன. இந்த வேலைகள் செய்வது கடினம் என்பதனால் தான் கன்னத்தில் அறைந்து அறையில் அடைத்து உணவு கூட வழங்காமல் சித்திரவதை செய்து வருகின்றனர். எனக்கு இந்த வீட்டு உரிமையாளர் சம்பளம் எதுவும் வழங்கவில்லை. நான் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளேன். அதிகம் கூச்சலிட வேண்டாம் என்று அடித்து சிறையில் அடைப்போம் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த வீட்டில் ஆண் பிள்ளை ஒருவன் இருக்கின்றார். அந்த பிள்ளை அடிக்கடி என்னுடன் சண்டை போடுவான். போலீசில் முறைப்பாடு செய்தாலும் பயனில்லை. இந்த வீட்டில் ஒருவர் போலீசில் பணிபுரிகின்றார். அந்த போலீஸ்தார் மீண்டும் அதே வீட்டுக்கு சென்று பணிபுரியுமாறு கூறுகின்றார். நீ பெட்டியில் செல்ல வேண்டும் என்று விருப்பமா என்று கூட கேட்கின்றார்கள். எனக்கு இந்த வீட்டில் உள்ளவர்கள் சம்பளம் எதுவும் வழங்கவில்லை. பின்னர் முகவர் நிலையத்தில் முறைப்பாடு செய்தும் ஒரு மாத சம்பளத்தை பெற்றேன். இப்போது சவுதி அரேபியாவின் சஹா நகரில் உணவு தண்ணீர் எதுவுமின்றி அடைத்து வைக்கப்பட்டதாகவும் நான்கு ஆண்களும் இரண்டு பெண்களும் அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டிய நிலைமை எனக்கு இருக்கிறது. என்னுடைய கன்னத்தில் தொலைபேசிக்கு ஒரு தடவை த தடியினால் அடித்தனார். இப்போது எனது கன்னத்தில் ஒரு பக்கம் வீங்கியிருக்கின்றது, மருந்து கூட இல்லை. நான்கு நாட்களாக இவ்வாறு உணவு தண்ணி இல்லாமல் என்னை முகவர் நிலையத்திலாவது விடச் சொன்ன பின்னர் வீட்டின் கேட்டை அடைத்து அறையில் வைத்து அடிக்கடி துன்புறுத்தி வருகின்றனர் என்று கண்ணீர் மல்க தனது கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார் இலங்கையைச் சேர்ந்த பணிப்பெண் ஒருவர். நன்றி.